ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு சகோதரர் நம்ம வீடியோவில் ஒரு கமெண்ட் பதிவு பண்ணியிருந்தார். செவ்வாய் கிரகத்துக்கு கூட போயிட்டு வந்துடலாம்டா, வருவாய்த்துறைக்கிட்டேருந்து பட்டா வாங்குறதாண்டா பெரிய விஷயமா இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. யாரெல்லாம் பட்டா பிரச்சனை சொல்றாங்களோ, நம்மக்கிட்ட வர்றாங்களோ, அவங்க வரும்போதெல்லாம் அவங்க கேட்கும் போதெல்லாம் இந்த சகோதரர் போட்ட கமெண்ட் தான் நமக்கு நினைவுக்கு வரும். அது நூற்றுக்கு நூறு உண்மை அப்படிங்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு இந்த பட்டா பிரச்சனைகள் என்பது நடந்துட்டு இருக்கு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நண்பர் வாட்ஸ்அப்பில் வந்து வந்தார். முருகன் அவர் பேர், வந்து தென்காசி மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் நத்த நிலத்தை பத்திரப்பதிவு பண்ணியிருப்பார் போல. அதுக்கு பட்டா கேட்டு விண்ணப்பிச்சிருக்காரு. பட்டா கேட்டு போனால் அவருக்கு பட்டாவே கொடுக்கப்படலை, பயங்கரமாக அலக்களிக்கப்பட்டிருக்காரு. அவர் நொந்து போய் சிஎம் செல்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. இந்த சிஎம் செல்ல கம்ப்ளைண்ட் பண்ணதை அப்படியே ஒரு ஸ்கிரீன் ரெக்கார்டாக வீடியோ பதிவு பண்ணி எனக்கு அனுப்பியிருக்கார். அனுப்பி, பிரதர் இதை உங்க சேனல்ல போட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கார். அந்த அளவுக்கு பரிதாபத்திற்கு ஒரு நிலையாக பட்டா பெறுவதற்கு சூழ்நிலை மாறி இருக்குது அப்படின்னா எவ்வளவு பெரிய வேதனையான சம்பவம் பாருங்க. ரீசெண்டா பெரம்பலூர் மாவட்டத்துல பொன்னையா சாந்தி அப்படிங்கிறவங்க சென்னை ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அவங்க சொல்லியிருந்த விஷயம் என்னன்னா, கடந்த ஆகஸ்ட் மாசத்துல இருந்து பட்டாவுக்காக நாங்க பயங்கரமா போராடிட்டு இருக்கோம். நோ ரெஸ்பான்ஸ், தாசில்தாரும் ரெஸ்பான்ஸ் பண்ணல, கலெக்டரும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஆகவே இந்த வழக்கை வந்து நாங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கோம் சொல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்றாங்க. இந்த வழக்கை நீதியரசர் பி வேல்முருகன் வந்து விசாரிக்கிறாரு. விசாரிக்கும் போது அவர் ஒரு மிகப்பெரிய மன வருத்தத்தை பதிவு பண்றார். என்ன பதிவு பண்றாரு அப்படின்னா, பணங்காசு இருக்கிறவங்களுக்கு தான் அரசு அலுவலர்கள் வேலை செய்யறீங்களா, ஏழை எளிய மக்களுக்கு எந்த வேலையும் செஞ்சு கொடுக்க மாட்டீங்களான்னு நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கு. மக்கள் தங்களுடைய அன்றாட தேவைகளை பெறுவதற்கு அரசு அலுவலகத்தை நாடுகிறார்கள். அரசு அலுவலகத்துல பணி செய்யக்கூடிய அலுவலர்கள் செய்து கொடுக்க முடியவில்லை என்றால் அவர்கள் நீதிமன்றத்தை வந்து தட்டுகிறார்கள். சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் நீதிமன்றத்தை வந்து தட்டக்கூடிய சூழல் இன்னைக்கு இருக்கிறதை பார்க்கும்போது மனசு ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்னு பதிவு பண்றாரு. இதை தாண்டி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த அவர் பதிவு பண்றாரு. என்னன்னா, நீதிமன்றத்துக்கு வந்து நீதிமன்றமும் உத்தரவு போட்டதுக்கு அப்புறம் அந்த உத்தரவை கூட அரசு அலுவலர்கள் மதிப்பது இல்லை அப்படிங்கிறத நினைச்சுதான் ரொம்ப வேதனையா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்ணியிருந்தாரு. உண்மையில இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை நம்ம பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு வேதனையா இருந்துச்சு. உங்களுக்கு அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி வேணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், உறவுகள் எடுத்துக்கங்க. இனி வரும் காலங்களில் நீங்க அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை மேற்கோள் காட்டி, அந்த வழக்கை மேற்கோள் காட்டி பட்டாவை வந்து நீங்க கேட்க முடியும். ஸோ இந்த மாதிரி இந்த வழக்குல இந்த தீர்ப்பு வந்து வந்திருக்கு, ஆல்ரெடி வந்து பணபலம் உள்ளவர்களுக்கு தான் வந்து நீங்க சப்போர்ட் பண்றீங்க, அரசு அலுவலர் சப்போர்ட் பண்றீங்க, ஏழை எளிய மக்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டீங்க, ஏற்கனவே வந்து நீதியரசர் பேசியிருக்காரு. மறுபடியும் நீங்க ஏழையாகி என்னையை நீங்க வந்து புறக்கணிக்கும் பட்சத்தில் இதே போலதான் நடக்கிறீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் வந்து நீங்க இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நாங்க நீதிமன்றத்தை நாடுவோம்.
சொல்லிட்டு நீங்க என்ன செய்யணும், பட்டா கேட்டு நீங்க விண்ணப்பிக்கும் போது தாராளமா நீங்க மனு கொடுக்கும்போது அந்த மனுவிலே வந்து நீங்க என்ன செய்யணும்னா இந்த ஜட்ஜ்மெண்ட்டை மேற்கோள் காட்டிய நீங்க எழுதிக்கலாம். இந்த ஜட்ஜ்மெண்ட் அதுக்காண்டி உங்களுக்கு இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், உறவுகள் எடுத்துக்கிறீங்க. இதை ஏன் நம்ம வந்து முக்கியமா பதிவிட வேண்டிய தேவை இருக்கு அப்படின்னா, நிறைய பேர் இந்த பட்டா பிரச்சனை சம்பந்தமா தான் கேட்ட வண்ணம் இருக்கிறீங்க. நான் அப்ளை பண்ணி அவ்வளோ நாளாச்சுங்க, நான் அப்ளை பண்ணி இவ்வளோ நாளாச்சுங்க, எனக்கு பட்டாவே கொடுக்க மாட்டுறாங்க, எனக்கு ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டுறாங்க, விஓ அவ்வளோ கேட்கிறாரு இவ்வளோ கேட்கிறாரு, அப்படியே கேட்டு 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 என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நொந்து போய் இருக்கக்கூடிய சூழல் தான் நம்மளுக்கு உருவாயிருக்கு. ரீசெண்டாக ஒரு தம்பி நம்மகிட்ட வந்து, அண்ணே பட்டா கேட்டு போனேனே இருபத்தையாயிரம் ரூபா விஓ காசு கேட்கிறாருனே அப்படின்னு. இருபத்தி ஐயாயிரமா? எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எதுக்கு? சிஎம் சொல்லியிருக்காரு, எங்கிருந்தும் எந்த நேரத்திலும் வெறும் அறுபது ரூபாய் கட்டணம் செலுத்தி நீங்க பத்திரப்பதிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்க பட்டாவுக்கு விண்ணப்பித்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தமிழ் நிலம்ங்கிற போர்ட்டல்ல சிஎம் தான் அறிவிச்சிருக்கிறார். அப்ப இவ்வளவு லஞ்சம் கேட்கிறாங்கன்னா சிஎம்மோட வார்த்தையை யாருமே மதிக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுதா இல்லையா? அவர் உத்தரவு போட்டிருக்காரு, வெறும் அறுபது ரூபாய் கட்டணத்துல நீங்க பட்டாவுக்கு விண்ணப்பிச்சு பெற்றுக்கொள்ளுங்கன்னு சிஎம் சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம அறுபது ரூபா கட்டணம் செலுத்தி நம்ம பட்டாவுக்கு கொடுங்க அப்படின்னு விண்ணப்பிச்சா, டேய் நீ முப்பதாயிரம் கூடி இருபதாயிரம் கூடி அப்பதான் உனக்கு பட்டா தருவேன்னு இங்க இருக்கக்கூடிய லோக்கல் அதிகாரி சொன்னா சிஎம் மதிக்கல அப்படின்னு தானே அர்த்தம். இது அப்படித்தான் நம்ம எடுத்துக்க வேண்டிய தேவை இருக்கு. அப்படித்தான் நீங்க அப்படித்தான் எடுத்துக்கணும், வேற வழி. இப்ப நஞ்சை புஞ்சை பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்துருச்சு. நம்ம சிட்டா அதுல எடுத்துக்க முடியும், பத்தொன்னு அதுல எடுத்துக்க முடியும், அதே மாதிரி பாத்தீங்கன்னா எஃப்எம்பி அதுல எடுத்துக்க முடியும், பட்டா காப்பி கூட அதுல எடுத்துக்க முடியும். நஞ்சை புஞ்சை நிலங்களுக்கு ஆன்லைன் வந்துருச்சு. அதை தாண்டி ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அன்றைய இருந்த அரசாங்கம் ஒரு முக்கியமான விஷயத்தை கொண்டு வந்தாங்க பல எதிர்ப்புகளின் மத்தியில். என்னன்னா, விவசாய நிலங்கள் நஞ்சை புஞ்சை பத்திரப்பதிவு நடந்தா ஆட்டோமேட்டிக் பட்டா மாறுதல் நடக்கணும் அப்படிங்கிற முறையை கொண்டு வந்தாங்க. அன்னைக்கு எதிர்ப்புகள் ஏகப்பட்ட கிளம்பியும் அந்த முறையை வந்து அவங்க ஸ்டாப் பண்ணல, அவங்க அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்ன வரைக்கும் அந்த ஆட்டோமேட்டிக் டிரான்சாக்ஷன் பட்டா முறை இருக்கதான் செய்யுது. நிறைய பட்டா நான் பார்த்திருக்கேன், ஆட்டோமேட்டிக்கா பட்டா மாறுதல் நடந்த அந்த பட்டாவே நான் பார்த்திருக்கேன், நடக்குது. ஆனா பெரும்பகுதியான ஆஹ் சூழல் என்னன்னா பட்டா வந்து ரிஜெக்ட் ஆகப்படுது. அப்ப ரிஜெக்ட் ஆயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போயிட்டு நம்ம திரும்ப அப்ளை பண்ணோம்னா அதை வெரிஃபை பண்ணக்கூடிய அதிகாரிகள் பணம் கேட்கிற ஒரு சூழல் இங்க நிலவுது. அப்ப ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து இந்த மாதிரி பத்திரப்பதிவு பண்ணும்போது ரிஜெக்ட் ஆயிருச்சு அப்படின்னா அந்த ஆட்டோமேட்டிக் டிரான்சாக்ஷன் முறை செயல்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்கு எழுது. நீங்க பத்திரப்பதிவு பண்ணீங்கன்னா அந்த பத்திரப்பதிவுக்கு பின்னாடி அந்த டாக்குமெண்ட்டுக்கே பின்னாடி நீங்க பட்டாவுக்கு விண்ணப்பத்துக்கு சேர்த்து பணம் செலுத்திருக்கேன்னா ரசீது கண்டிப்பா இருக்கும். நீங்க அந்த பத்திரப்பதிவு பண்ணிட்டு நீங்க கடைசியில பாத்தீங்கன்னா உண்மையில அந்த பத்திரப்பதிவு பண்ண பின்னாடி அந்த டாக்குமெண்ட்ஸுக்கு பின்னாடி அந்த நீங்க பட்டாவுக்கு விண்ணப்பிச்சு பட்டாவுக்கு அந்த விண்ணப்பிக்கிறதுக்கான கட்டணமும் செலுத்தி ஒப்புகை சீட்டு ஒண்ணு இருக்கும். அந்த ஒப்புகை சீட்டை ஃபாலோ பண்ணி நீங்க பட்டா ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருந்தா ஏன் ரிஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற கேள்வியை நீங்க முன்வைக்கணும். நீங்க ஆர்டிஐ பதிவு பண்ணி கேட்கலாம். இந்த மாதிரி விண்ணப்ப எண்ணை போட்டு இந்த விண்ணப்ப எண் என்ன காரணத்துக்காக ரிஜெக்ட் செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த ஆகஸ்ட் மாசத்திலிருந்து ஆட்டோமேட்டிக் டிரான்சாக்ஷன் பட்டா முறை நடைபெறும் சொல்லி அரசு சொல்லியிருக்கு. அதுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன்ல தாரேன். அந்த அரசு போட்ட உத்தரவு அது சம்பந்தமான வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்க பாருங்க. அதன்படி நீங்க என்ன செய்யணும்னா, நீங்க மறுபடியும் நீங்க கேட்கும்போது இந்த ஆட்டோமேட்டிக் டிரான்சாக்ஷன் முறை கொண்டு வந்துட்டாங்க, இருந்தும் ஏன் நிராகரிக்கப்பட்டது என்ற காரணத்தை தகவலாக தரவும் சொல்லி நீங்க ஆர்டிஐ கூட பதிவு பண்ணி தாராளமா கேட்க முடியும். ஆனா லஞ்சம் கொடுக்கும் முறைக்கு நீங்க போகவே வேண்டாம். போராட்டம் வாழ்க்கை அப்படிங்கிற நிலைமைக்கு ஆயிருச்சுன்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் போராடி அதை வாங்க முயற்சிக்கணும். நீதியரசர் சொல்லும்போது சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் நீதிமன்றத்தை மக்கள் நாடுகிறார்கள் என்பதை நினைக்கும் போது வேதனையா இருக்குன்னு சொன்னார் இல்லையா? இப்ப நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கு பட்டா கேட்டு விண்ணப்பிக்கிறோம் அப்படிங்கிற போது நம்ம தரலை அப்படின்னா நம்ம நீதிமன்றத்துக்கு போய் தான் அதை பெறக்கூடிய சூழல் உருவாகுதுன்னா எவ்வளவு மோசமான சூழல் நம்மளுக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்ப இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கம் இதெல்லாம் கண்காணிக்கணும் அப்படிங்கிறதா நம்முடைய ஆதங்கம், நம்முடைய வேதனை எல்லாமே. அன்றாட தேவைகளை மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா நடக்கக்கூடிய பணிகளை நடத்தி கொடுக்கணும். விண்ணப்பிச்சா அறுபது ரூபா கட்டணத்துல விண்ணப்பிச்சா அறுபது ரூபா கட்டணத்துக்குள்ள ஆஹ் லஞ்சம் இல்லாம பட்டா டிரான்சாக்ஷன் நடக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சப்டிவிஷனுக்கு நானூறு ரூபா பணம் கட்ட சொல்றாங்க. நானூறு ரூபா பணம் கட்டி அதையும் நம்ம என்ன செய்யலாம்னா இந்த ஆன்லைன்ல வந்து அதற்கான பத்திரத்தையும் நம்ம விண்ணப்பிச்சு நம்ம அதற்கான பட்டாவையும் நம்ம கேட்டு வாங்க முடியும். இந்த ரெண்டுக்குமான விஷயத்தை நம்ம பண்ணிக்க முடியும். இது விவசாய நிலங்களுக்கு. நத்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஆன்லைன் வரல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவங்க நத்த நிலத்தை ஆன்லைன்ல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி அதற்கான நிதியெல்லாம் ஒதுக்கீடு செய்தாங்க. கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் ஆகிருச்சு. எட்டு வருடங்கள் முடிய போது இன்ன வரைக்கும் நத்த நிலம் ஆன்லைன்ல அப்டேட் பண்ணப்படலை அப்படிங்கிறது ஒரு வேதனையான ஒரு செயலா இருக்கு. கேட்கும்போது ஆன்லைன்ல அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு அந்த பணி நடந்துட்டு இருக்கு, நத்த நிலம் கூடிய விரைவில் முழுவதும் அப்டேட் செய்யப்பட்டு ஆன்லைன்ல வந்துரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நம்ம ஒரு சில இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய நபர்கள்ட்ட நம்ம கலந்து ஆலோசிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சில இடங்கள் இன்னுமே நத்த நிலம் சர்வே பண்ணாமலே இருக்கும்போது இது எப்படி ஆன்லைன்ல கொண்டு வர்றது சாத்தியம் அப்படின்னு அவங்க கேள்வி எழுப்புறாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நத்தம் சர்வே நடந்துச்சு. இந்த நத்தம் சர்வேல ஒரு சில பகுதிகள் சர்வே பண்ணாமலே இருக்கு அப்படிங்கிற போது அதை எப்படி அந்த தகவல்கள்லாம் இல்லாத தகவல்களை எப்படி அந்த ஏரியாவில் ஆன்லைன்ல அப்டேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எது எப்படியோ ஆன்லைன் வந்துருச்சுன்னு நமக்கு சந்தோஷம். நத்த நிலத்தை பொறுத்த வரைக்கும் மேனுவல் பட்டா தான் இன்ன வரைக்கும் இருக்கு. இப்படி மேனுவல் பட்டாக்கு நம்ம போய் கேட்க போனோம் அப்படின்னா லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுது. அரசு தயவு செய்து கண்காணிக்கணும். அரசு வருவாய்த்துறை அலுவலர்களை கூடுதலா கவனிக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய நோக்கம். அது முதலமைச்சருடைய சொல்லுக்கே இங்க மதிப்புள்ள அப்படிங்கிற போது ஒரு சாமானிய மக்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத இங்க ஒரு கேள்வி எழுப்புது. ஸோ கூடிய விரைவில் எல்லாமே சரியா நடக்கும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்ப்போம். நிச்சயம் மாறும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி இந்த வீடியோக்களை கொடுத்திருக்கேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.